அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனில் நடக்கின்ற மீட்பு போரின் மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை 755வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் ஹமாஸ் நாங்கள் தரமாட்டோம், உன்னுடைய தாக்குதலை நிறுத்தவில்லை என்று சொன்னால் என்று சொன்ன இரண்டு இறந்தவர்களின் ஹாஸ்டேஜஸ் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களின் உடல்களை திருப்பி கொடுத்திருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏனென்று சொன்னால், எப்படியேனும் இந்த உடல்களை மீட்பதை தடை செய்ய வேண்டும், தடங்கல்களை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் போரை நீடிக்க வழி உண்டா என்று பார்க்க வேண்டும் என்று. ஆனால் அவர்கள், நாங்கள் போர் நிறுத்தத்தில் உறுதியாக இருக்கிறோம், ஒரு லாங் ரோப், ஒரு நீண்ட கயிற்றைத்தான் இஸ்ரேலுக்கு கொடுக்கிறோம், அதை பற்றி பிடித்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதன் பிறகு பார்ப்போம் என்று இப்பொழுது அவர்கள் அந்த ரெண்டு உடல்களையும் ரெட் கிரசன்டிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அடுத்து இன்னும் 11 உடல்களைத்தான் அவர்கள் மீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அந்த மீட்பு பணி நடந்து கொண்டு இருக்கிறது. அசர்பைசானில் நடக்க இருந்த ஒரு யூத லாபி ஒன்றை, யூத பாதிரிகளின் மாநாடு ஒன்றை அசர்பைசான் திடீரென்று தடை செய்திருக்கிறது. அசர்பைசான் தடை செய்ததற்கான காரணம்தான் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியாவும் கத்தரும் இதுபோன்று நாம் பெருந்தன்மைகளை காட்டுவது எந்த விதத்திலும் யூதர்கள் செய்கின்ற படுகொலைகளை நிறுத்தவில்லை, கூட்டு படுகொலைகளை நிறுத்தவில்லை. ஆகவே இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கவனமாக கவனிக்க வேண்டியது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இது உதவியாக இருக்குமே தவிர நமது பெருந்தன்மையை காட்டாது என்று சொன்னவுடன் அசர்பைசான் அந்த நிகழ்வை முற்றாக பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது என்று முற்றாக கேன்சல் பண்ணிட்டு, அது அந்த பாதிரிகள் அங்கே கூட இருந்த ராபி என்ற இஸ்ரேலிய பாதிரிகள் மதகுருக்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்று சொன்னால், நாங்கள் இஸ்ரேலை கண்டிப்பதையும் ஒரு அஜெண்டாவாக வைத்திருந்தோம், இஸ்ரேல் செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்ட இருந்தோம் என்று சொன்னார்கள். அதெல்லாம் வேலை இல்லை, எப்படியோ உங்களை கூடிக்கலையை விட்டா அது பெரிய பிரச்சனை ஆகிறது என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்தது வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் ஒரு மகத்தான வேலையை செய்கிறது. அது 43 டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் வழியாக 43 43 விநியோக மையங்கள் வழியாக உணவுப் பொருட்களை நேற்று இதுவரை நேற்று மீண்டும் உணவுப் பொருட்களை விநியோகிக்க தொடங்கி இருக்கிறது. காசாவினுடைய பெரும்பகுதி மக்களுக்கு இந்த உணவு சென்று சேர்ந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் வந்து 24,000 டன் உணவை நாங்கள் இந்த சீஸ்ஃபயருக்கு பிறகு அக்டோபர் 10 இந்த சீஸ்ஃபயர் முறிப்புக்கு பிறகு புதன்கிழமையிலிருந்து இன்றைக்குள்ளால் நாங்கள் விநியோகித்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றன. அதே போல் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் 421 மெடிக்கல் சென்டர்களை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 421 மருத்துவ முகாம்களை அல்லது மையங்களை நாங்கள் திறந்திருக்கிறோம். அதில் 11, அதில் ஒவ்வொரு குடும்பமும் வந்து மருத்துவம் எடுத்து செல்கிறார்கள். 15,000க்கு மேற்பட்ட சைக்காலஜிக்கல் கன்சல்டேஷன், 15,000க்கும் மேற்பட்ட மன ரீதியான வைத்தியத்தை, அதாவது கலந்துரையாடலை நடத்தி அந்த மக்களை நாங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கிறது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். அதே போல் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இன்னும் குழந்தைகள் பராமரிப்பு சென்டர் பலவற்றை நாங்கள் மீண்டும் மருந்துகளை கொடுத்து உயிர் பெறச் செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது Independent International Commission for Enquiry on Palestine, பாலஸ்தீனத்தின் மீது ஒரு தனி யாரையும் சாராத, பாலஸ்தீனத்தில் நடந்த படுகொலைகளை யாரையும் சாராத ஒரு தனி நிறுவனம் அது ஒரு ஆய்வை நடத்தியிருக்கிறது. அதில் 16,000 டாக்குமெண்ட்ஸ், 16,000 ஆவணங்களை, அத்தாட்சிகளை திரட்டி இருக்கிறது. அந்த அத்தாட்சிகளை பற்றி சொல்லுகின்ற போது டைரக்ட்லி கலெக்டட் எவிடன்ஸ், அவை நேரடியாக நாம் சேகரித்த சாட்சியங்கள், வெரிஃபைடு பை ஐ விட்னஸ், கண்ணால் கண்டவர்களால் அதே ஆமாம் இது உண்மைதான் என்று ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அடுத்தது corroborated by photos and videos, அதாவது நேரடியான சாட்சி, அதுக்கு பிறகு இந்த செகண்டரியான சாட்சியம்னு சொல்லுவாங்க, அதாவது ரெண்டாம் நிலை சாட்சியங்கள். அந்த ரெண்டாம் நிலை சாட்சியங்களில் ஃபோட்டோவும் வீடியோவும் இருக்கிறது. இந்த வீடியோ என்னதுன்னா இவங்களா எடுத்ததில்லை, அது இஸ்ரேலிய இராணுவத்தினர் சில வீடுகளை இடிக்கும் போதும், சில குழந்தைகளை குறிவைத்து கொலை செய்யும் போதும், சில வீடுகளை கொள்ளையடிக்கும் போதும், பெண்களை அங்கே அவர்கள் பாலியல் பிரச்சனைகளுக்கு ஆளாக்கும் போதும் அவர்கள் வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோவை எடுத்து எவிடன்ஸாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே உலகெங்கும் மிகப்பெரியதொரு இயக்கம் பாலஸ்தீனத்தை, குறிப்பாக காசாவில் நடந்த இனப்படுகொலை வைத்து ஒரு பெரிய இயக்கமே நடந்து கொண்டு இருக்கிறது. பிரான்சிஸ் அல்பேனிஸை வந்து இஸ்ரேலினுடைய பிரதிநிதி, ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி நேருக்கு நேராக எதிர்கொண்டு உங்களுடைய 34 பக்க அறிக்கை, இதை பற்றி நான் முந்தைய காணொலியில் குறிப்பிட்டேன். 34 பக்க அறிக்கை வெறும் ஸ்பெல் அவுட் என்று, அது வெறும் வார்த்தை ஜாலங்கள் என்று அவர் சொன்னார். ஆனால் அந்த அம்மா வந்து நேரடியாக அவருக்கு பதில் சொல்லும்போது, நீ வந்து வார்த்தை ஜாலங்கள்னு இல்லை, அவ்வளவுமே எவிடன்ஸ். நான் வந்து ஜோர்டான் ரிவர் டு சி என்று சொல்லுவாங்களா, ஜோர்டான் ஆற்றில் இருந்து பாலஸ்தீனம் மத்தியதரை கடல் வரைக்கும் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், யூதர்கள் எல்லோரும் வாழக்கூடிய ஒரு பொதுவான சூழ்நிலையை உருவாக்கும் வரைக்கும் உன்னுடைய ஆக்கிரமிப்பினுடைய கடைசி பாதம் வரைக்கும், ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியே போகிற வரைக்கும் விடமாட்டேன். அந்த அம்மாவுடைய உறுதி வந்து மிகவும் முக்கியமானது மட்டுமல்ல, அத்தனையுமே எவிடன்ஸ். இதுக்கு அமெரிக்கா நிறைய பொருளாதார தடைகளை அந்த அம்மா மீது விதித்து இருக்கிறது. அதை பற்றி இல்லாமல் கவலையப்படலை. கவலையப்படாமல் என்னுடைய ஒரே லட்சியம் பாலஸ்தீனத்துக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு தனி நாடு, அதுக்கு பிறகு உள்ள இடங்களிலும் எல்லோரும் கூடி வாழுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவேன், அது வரைக்கும் விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த 34 பக்க அறிக்கை அந்த அம்மா தயார் செய்து கொண்டு வந்த அந்த 34 பக்க அறிக்கை ஒன்று. இன்னொன்று இஸ்தான்புல், துருக்கியினுடைய மிக முக்கியமான நகரம், இப்பொழுது தலைநகரை அன்காரா என்று மாற்றிவிட்டார்கள். இஸ்தான்புல், பழைய கான்ஸ்டான்டினோபிள், அங்கு நடந்த காசா ட்ரிபியூனலுடைய அறிக்கை. இவை இரண்டும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்துகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேல் இப்போ கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து பல்வேறு நாடுகளிலும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராகவும் தனக்கு எதிராகவும் தளபதிக்கு எதிராகவும் வழக்குகள் தடை போடுவதை தொகுப்பதை எப்படியாவது நிறுத்தியாக வேண்டும் என்று துடிதுடித்து பல பில்லியன் டாலர்களை சில மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் போன்ற நிறுவனங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறது. அது பற்றிய தகவல்கள் தனியாக ஒரு காணொலியில் உங்களுக்கு வரும். ஆக ஹமாஸ் வந்து இப்போ என்ன சொல்லிட்டுனா, இப்போ நடக்கிற, அதாவது இந்த அக்டோபர் 10க்கு பிறகு நடக்கக்கூடிய சீஸ்ஃபயர் வயலேஷன்ஸ், போர் நிறுத்த மீறல்களை கண்டிக்க வேண்டியது, அதை போர் நிறுத்தம் நடக்கும் என்று உத்தரவாதம் கொடுத்தவர்கள் தான். அமெரிக்கா இஸ்ரேலுடைய ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ்ன்னு சொல்லுது ஆக்குப்பைடு லேண்டில் அல்ல என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். நீ சில ஒரு இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு அதுக்குள்ளால செல்ஃப் டிஃபென்ஸ்லாம் உனக்கு வரலை, அதனால இதை யார் யாரெல்லாம் இந்த போர் நிறுத்தத்துக்கு உறுதி வந்தார்களோ அவர்கள் இதைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுது. அதில் கொஞ்சம் அமெரிக்காவும் கத்தரும் சேர்ந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதில் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய சீஸ்ஃபயர் வயலேஷனை ஆயிரக்கணக்கான போர் நிறுத்த மீறல்களை, குறிப்பாக இந்த 10 நாட்களில் நடந்த ஒரு 300க்கு மேற்பட்ட போர் நிறுத்த விதிகளை இஸ்ரேல் மீறியதை நாங்கள் ஆவணப்படுத்தியிருக்கிறோம் என்று முதல் முதலாக சொல்லியிருக்கிறது. கத்தர் தன்னுடைய பங்கில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், முதல்ல இது டிசப்பாயிண்டிங்னு சொல்லுது. இப்படி போர் நிறுத்தத்தை மீறுவது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தருகிறது. நாங்களும் அமெரிக்காவோட ட்ரம்ப்பும் கத்தரோட அமீரும் ஃபோனில் பேசினாங்களாம். அதை சொல்றாரு, நாங்கள் எப்படியும் இந்த போர் நிறுத்தத்தை கடைசி வரை காப்பாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவரை உடனே ஹமாஸ் பக்கம் சாய்ந்துட்டாருன்னு இஸ்ரேல் தரப்பு ஊடகங்களும் மேலை நாட்டு ஊடகங்களும் அதை போட்டு பிரஸ்தாபித்து கொண்டு இருக்கின்றன. அவங்க இப்போ அதிகமாக கவலைப்படுவதில்லை. கத்தர் மீது இஸ்ரேல் தாக்கிய, அதாவது நெதன்யாகு நடத்திய தாக்குதல் அவர்களை பெரிய விரக்திக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதை அதை காட்டுகிறது. அடுத்தது, ஒரு ரகசிய திட்டம் போல் அமெரிக்கா, ஆங்கில நாடு, பிரான்ஸு இவங்கெல்லாம் வந்து பீஸ் கீப்பிங், அதாவது காசாவில் அமைதி நிலைநாட்டும் படையை இஸ்ரேலுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புது தலைவலியாக மாறினால் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. துருக்கியினுடைய படம் மட்டும் வரக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் துருக்கி இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி நிறைய உதவிகளை, நேரடியான உதவிகளை காசா மக்களுக்கு செய்கிறது. அதில் ராட்சச எந்திரங்களை தந்து அந்த பிணங்களை தோண்டுகின்ற அதில் பெரிய அளவில் உதவி செய்கிறது. இந்த பிணங்கள் இன்னும் 11 பிணங்களை கொடுத்து விட்டால் போர் நிறுத்தத்தின் இரண்டாவது பகுதி, அடுத்த பகுதி தொடங்கிவிடும் என்பது பொதுவான கணிப்பு. அதுக்கிடையில் இந்த போர் நிறுத்தங்களையே மீறி கொண்டிருக்கின்றவன் என்ன செய்வான் என்று சொல்ல முடியாது. ஆனால் நேற்று ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், அது ஒரு புண்ணியமில்லாத சபையாக மாறி போச்சு. பாலஸ்தீனை மீட்கின்ற பொறுப்பை சுமந்த அந்த OIC. அடுத்தது யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் நேற்று திடீரென கூடி இஸ்ரேலுடைய போர் நிறுத்த மீறல்களை கண்டித்து இருக்கிறது. இதனாலெல்லாம் இஸ்ரேல் நிறுத்திடும்னு இல்லை. சர்வதேச இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்றார்கள், சீஸ்ஃபயர் இருக்கு, போர் நிறுத்தம் இருக்கிறது, ஜெனோசைட் கண்டினியூ ஆகுது. நேற்றும் கான்யூனிஸில் 10 தடவை தாக்கி இருக்கிறான், 2 பேர் இறந்திருக்கிறார்கள். அதே போல நார்தன் காசாவில் 2 தடவை தாக்குதலை நடத்தி இருக்கிறான். இதையெல்லாம் வைத்து கொண்டு சர்வதேச நோக்கர்கள் இந்த Independent International Commission for Enquiry on Palestine இவர்களெல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், போர் நிறுத்தம் செயலில் இருக்கிறது, ஆனால் கூட்டுப்படுகொலைகள் தொடர்கின்றன. அதனால் இப்பொழுது நடக்கின்ற கொலைகளுக்கும் இஸ்ரேலை குற்றம் பிடிக்க வேண்டும் என்று ICCயில் அவர்கள் நாங்கள் புகார்களை தாக்கல் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது மேக்கரை அல்குஸ் பிரிகேட்ஸு நேற்று வந்து ஒரு பயங்கர தாக்குதலை அவர்களுடைய ஜெனின் பட்டாலியன் ஜெனின்ல தாக்கியிருக்கு. அதில் பலர் காயமடைந்து ஓடி இருக்கிறார்கள். அடுத்தது அல்குஸ் பட்டா இது வந்து ஒரு ட்ரோனை ஜெருசலத்துக்கு மேலே பறந்த ஒரு ட்ரோனை ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதிலிருந்து பல தகவல்களை எடுத்திருக்கிறார்கள். அது அல் அக்ஸாக்கு பெரியதொரு ஆபத்து இருக்கிறது என்பதை காட்டியிருக்கிறது. நேற்றும் செட்டிலர்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணியிருக்கான். அதெல்லாம் இன்றைக்கு ஜும்மாவுக்கு எத்தனை பேர் கூட்டுறாங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய கேட்டுகளை நிறைய வாசல்களை மூடிவிட்டதாக தகவல்கள் சொல்கின்றன. அடுத்தது நேற்று ரமலால ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து பல சோதனை சாவடிகளை உருவாக்கி அந்த மக்கள் அங்கே தங்களுடைய நியாயமான வியாபாரங்களை நடத்த முடியாமல் அது ஒரு பொருளாதார தாக்குதல் போல் தாக்கியிருக்கிறார். அடுத்தது 15 பேரை ஜெனின்ல கைது செய்திருக்கிறார். இப்போ லெபனானில் தொடுத்து போர் நிறுத்த மீறல் டெய்லி 2 தாக்குதல். முந்தா நாளே ஒரு பெரிய தாக்குதலை காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு ஒரு சிட்டி ஒரு முனிசிபாலிட்டியில் நடத்தி அந்த முனிசிபாலிட்டியினுடைய சேர்மனை கொலை செய்துட்டான். அதனால் இப்போ லெபனானுடைய பிரசிடென்ட் இவ்வளோ நாளும் ஹிஸ்புல்லா ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்று பேசி கொண்டிருந்தவர் இப்பொழுது தன்னுடைய படையிடம் இஸ்ரேலிய இராணுவத்தை எதிர்கொள்ளுங்கள், சண்டையிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவங்க சண்டையிடுற மூடில் இருந்து வெளியில் போய் ரொம்ப நாளாச்சு. இனிமேல் ஹிஸ்புல்லா வந்தால்தான் அது காப்பாற்றப்படும். இப்படி இந்த போர் நிறுத்தம் மிகப்பெரியதொரு சங்கடங்களுக்கு எதிராக, அதாவது கூட்டுப்படுகொலை தொடர்கிறது, போர் நிறுத்தமும் செயலில் இருக்கிறது என்ற நிலையில் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.